அமைச்சர் சிவசங்கரை கண்டிக்கின்றோம்.
அமைச்சர் சிவசங்கரை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்றோம்.
திராவிடம்னா இனிக்குதா?
திராவிடம்னா இனிக்குதா?
தமிழ்நாடுன்னா கசக்குதா?
தமிழ்நாடுன்னா கசக்குதா?
திராவிடம்னா இனிக்குதா?
திராவிடம்னா இனிக்குதா?
தமிழ்நாடுன்னா கசக்குதா?
தமிழ்நாடுன்னா கசக்குதா?
திராவிடம்னா இனிக்குதா?
திராவிடம்னா இனிக்குதா?
தமிழ்நாடுன்னா கசக்குதா?
தமிழ்நாடுன்னா கசக்குதா?
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமைச்சர் சிவசங்கரை கண்டிக்கின்றோம்.
அமைச்சர் சிவசங்கரை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்றோம்.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
திராவிடம்னா இனிக்குதா?
திராவிடம்னா இனிக்குதா?
தமிழ்நாடுன்னா கசக்குதா?
தமிழ்நாடுன்னா கசக்குதா?
திராவிடம்னா இனிக்குதா?
திராவிடம்னா இனிக்குதா?
தமிழ்நாடுன்னா கசக்குதா?
தமிழ்நாடுன்னா கசக்குதா?
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமைச்சர் சிவசங்கரை கண்டிக்கின்றோம்.
அமைச்சர் சிவசங்கரை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
துப்பு கெட்ட ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
துப்பு கெட்ட ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
திராவிடம்னா இனிக்குதா?
திராவிடம்னா இனிக்குதா?
தமிழ்நாடுன்னா கசக்குதா?
தமிழ்நாடுன்னா கசக்குதா?
திராவிடம்னா இனிக்குதா?
திராவிடம்னா இனிக்குதா?
தமிழ்நாடுன்னா கசக்குதா?
தமிழ்நாடுன்னா கசக்குதா?
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே.
வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
தமிழ்நாடு வாழ்க.
தமிழ்நாடு வாழ்க.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமைச்சர் சிவசங்கரை கண்டிக்கின்றோம்.
அமைச்சர் சிவசங்கரை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமைச்சர் சிவசங்கரை கண்டிக்கின்றோம்.
அமைச்சர் சிவசங்கரை கண்டிக்கின்றோம்.
திராவிடம்னா இனிக்குதா?
திராவிடம்னா இனிக்குதா?
தமிழ்நாடுன்னா கசக்குதா?
தமிழ்நாடுன்னா கசக்குதா?
திராவிடம்னா இனிக்குதா?
திராவிடம்னா இனிக்குதா?
தமிழ்நாடுன்னா கசக்குதா?
தமிழ்நாடுன்னா கசக்குதா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அமைச்சர் சிவசங்கரை கண்டிக்கின்றோம்,
அமைச்சர் சிவசங்கரை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், துப்பு கெட்ட ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். துப்புக்கட்ட ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், சிவசங்கரை கண்டிக்கின்றோம், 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 சிவசங்கரை கண்டிக்கின்றோம், வாழிய வாழிய வாழியவே,
சிவசங்கரை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சிவசங்கரை கண்டிக்கின்றோம். வாழிய வாழிய வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே,
தமிழ்நாடு வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே, திராவிடம்னா இனிக்குதா?
தமிழ்நாடு வாழியவே. திராவிடம்னா இனிக்குதா?
தமிழ்நாடுனா கசக்குதா?
தமிழ்நாடுனா கசக்குதா?
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே.
தமிழ்நாடு வாழியவே, வாழிய வாழிய வாழியவே,
தமிழ்நாடு வாழியவே. வாழிய வாழிய வாழியவே. தமிழ்நாடு வாழியவே. கொடியெல்லாம் மடக்கூடாது, கொடியை மடக்கூடாது, கொடி மடக்காத, கொடியை சுருட்டாதீங்க, கொடியை சுருட்டாதீங்க. விளக்கு போடுப்பா.
எதற்காக எங்களை அரெஸ்ட் பண்றீங்க? அவங்க தமிழ்நாடு அரசு பண்ணாததை நாங்க பண்ணிட்டு இருக்கோம். எங்களை ஏன் அரெஸ்ட் பண்றீங்க?
அவ்வளவுதான்.
என்ன நீங்க
நாங்க ஒரு அடியாளு. உங்க இருந்து வந்தாலும் சீமான் வந்தாலும் அவங்களாம் அரெஸ்ட் பண்ணாலும் நாங்க போய் தான்.
ஐயா, நீங்க சொன்னது பதிவாயிடுச்சுங்கய்யா.
கவர்மெண்ட்டுக்கு நாங்க அடியாள்.
கொடியை கையில புடி.
அடுத்தபடியாக தேசிய கீதத்துல இருக்கிற அந்த திராவிட நாடை தூக்குறது அடுத்த வேலையே.
தமிழ் தாய் வாழ்த்துல இருக்கிற திராவிட நாடத்தை ஒழிக்கணும். அடுத்து அடுத்த வேலை திராவிடத்தை ஒழிக்கிறோம்.
திராவிட அரசை ஒழிக்கணும்.
திராவிட அரசை ஒழிக்கிறோம்.
சரிங்க. ஆ.
தமிழர்கள் வரிப்பணம் இனிக்கிறது. ஆனால் தமிழ்நாடு என்று இந்த பேருந்து பேர் ஒட்ட மறுக்கிறது ஏன் இந்த அரசு? அதனால் ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
வருங்காலத்துல கலைஞர் பேருந்துன்னு மாறப்போகுது. அதுக்காக பேர் மாத்திட்டு இருக்காங்க.
சரி, அவங்கெல்லாம் அவங்களோட
தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு பேர் ஒண்ணு போராடினாங்களா?
வாய்ப்பில்ல, வாய்ப்பில்ல ராஜா.
அவங்க உண்மையில போராடி வச்சிருந்தா அந்த பேரை நீக்குவாங்களா?
நிக்க மாட்டான்.
அவங்க நடிகர் இப்ப வந்து விஜய் போல அன்னைக்கு நடிகர், அதனால அந்த பேரை நீக்கிட்டாங்க.
ஆமா.
தமிழ் உணர்வோட போராடி இருந்தாங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு அவங்க வந்து பேரு வாங்கி கொடுத்தாங்கன்னா நிச்சயமா அதை நீக்கிட மாட்டாங்க. இது திருட்டு திராவிடம், அதனால நிக்கிறாங்க. நாளை வரலாறு நம்ம பேசுவோம், தமிழர்கள் பேசுவோம்.
Ayudhaezhuthu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.